எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன tips தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக நான் இந்த மாதிரி சில்வர் டப்பா எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நல்லா துருப்பிடிச்சிருச்சு. இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பொருளை எப்படி அதில் கொட்டி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். இப்போது தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வினிகரை சேர்த்துக்கோங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவு கோலமாவை சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான வேலை தாங்க, ஆனால் சுலபமாக பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக தொட்டு விட்டுட்டு இந்த மாதிரி டப்பாவில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம மழை நேரத்துக்கு டப்பாவெல்லாம் கழுவிட்டு காய வச்ச பிறகு தான் பொருளை கொட்டி வைப்போம். அந்த மாதிரி காய வைக்கக்கூட முடியாதுங்க, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சுத்தமாக க்ளீன் ஆகிடும். நம்ம தண்ணியில் அலசணுங்கிற வேலையே இல்லைங்க. துரு பிடிச்சதெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் பாருங்கள். இதே மாதிரி லைட்டாக தொட்டு தொட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த துருப்பிடிச்ச இடத்த பாருங்கள். நான் டைரெக்டாக உங்ககிட்ட காட்டுறேன். அந்த துணியாலே தான் தேய்க்கிறேன். அது எப்படி பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். மழை நேரத்துக்கு நம்ம இந்த மாதிரி டப்பாவையெல்லாம் அலசி காய வச்சிட்டுலாம் கொட்ட முடியாதுங்க. இந்த மாதிரி நம்ம அதை தொடச்சிட்டு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். சில்வர் டப்பான்னு இல்லை, பிளாஸ்டிக் டப்பாலையும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளவு அதில் துருவெல்லாம் இருக்குன்னு. இதை அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நான் அந்த துணியாலேயே நல்லா தொடச்சி விட்டுக்கிறேன். இப்போது சுத்தமாயிடுச்சு. நான் இன்னொரு டவல் எடுத்து இந்த மாதிரி நல்லா தொடச்சிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பிறகு இதில் நீங்கள் எந்த பொருளையும் கொட்டி வச்சுக்கலாம். தண்ணியே படாமல் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளவு பளபளப்பாக இருக்குன்னு. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதில் பால் காய்ச்ச போகிறேங்க. இப்போது அந்த பானையில் மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக நெய்யை ஃபுல்லாக தடவி விட்டுருங்க.
இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சும் போது உங்களுக்கு பொங்கி வழியாமல் இருக்குங்க. நம்ம எவ்வளவு தான் ஸ்டவ்வை குறைச்சி வச்சாலும் மேலே கரண்டி வச்சாலும் அது பொங்கி வரும். இதை பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வந்துட்டு அது தன்னால் நிற்கிதுன்னு. நான் ஸ்டவ்வை சிம்லேயே தான் வச்சுருக்கேன். எவ்வளோ தான் நம்ம சிம்மில் வச்சாலும் அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்காகவே நான் ஓட விடாமல் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். நல்லா பொங்கி வருது. வந்துட்டு அந்த இடத்துல கரெக்டாக நின்றுங்க. பாருங்கள், அந்த நுரை ஃபுல்லாக உள்ளரையே இருக்குது, வெளியில் பொங்கி வரல பாருங்கள். நீங்கள் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சாலும் அது பொங்கி தான் வரும். சூப்பரான டிப்ஸுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக இந்த மாதிரி நம்ம கவரில் ஏதாச்சும் 1 கிலோ இல்லைன்னா அரை கிலோ போல் ஏதாச்சும் பொருளை வாங்கியிருப்போம். நான் அரிசி வாங்கியிருந்தேன். இதை அப்படியே எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டிலை கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கவரை நல்லா இந்த மாதிரி ஒரே அளவுக்கு வச்சுட்டு நல்லா சுருட்டி விட்டுட்டு இது உள்ளர அப்படியே மாட்டி விட்டுருங்க. இப்போ இந்த கவரை இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நீங்கள் அரிசி வேணும்னு நினச்சா கூட நீங்கள் அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக கொட்டிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு அந்த பாட்டிலு மூடி எடுத்து இதே மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்பப்போ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு டப்பாவை தேடணும்னு அவசியம் இல்லைங்க. இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த tips என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் அப்பளம் வறுத்த எண்ணெயை எடுத்திருக்கேன். நீங்கள் பூரி வறுத்த எண்ணெயை கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சாதாரணமாக வடிகட்டி வச்சு யூஸ் பண்ணும்போது அதுலேயும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தூசியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தவே கூடாது. நம்ம ஒரு டப்பாவில் வடிகட்டியை வச்சு அது மேலே இந்த மாதிரி பஞ்சை வச்சுட்டு நீங்கள் அதுக்கு பிறகு இந்த மாதிரி அந்த ஆயிலை வடிகட்டுங்க. அப்போது உங்களுக்கு நீங்கள் எப்போ புதுசு போல் வாங்குறீங்களோ அதே மாதிரியே அந்த ஆயிலும் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் அதுக்கு பிறகு அதை பொரியல் இல்லைன்னா வேறு எதுக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் 2 நாளுக்கு மேலே நீங்கள் அந்த எண்ணெயை யூஸ் பண்ண வேண்டாம். வத்த வறுத்தாலுமே வேறு எது வறுத்தாலுமே கொஞ்சமாக ஆயிலை ஊற்றி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் 2 நாளைக்கு மேலே அதை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பஞ்சில் உள்ள எண்ணெயை நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள் அதில் எவ்வளவு தூசி இருக்குன்னு. இப்போ அந்த ஆயிலும் நல்லா கிளியராக புதுசு போல் இருக்கும். இதுவும் சூப்பரான டிப்ஸுங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு cooker எடுத்திருக்கேன். அதில் ஒரு பவுல் அளவுக்கு ஜல்லிக்கல்லை நான் அதில் சேர்த்து விட்டுக்கிறேன்.
இப்போ இதில் ஒரு 1.5 லிட்டர் அளவு போல் தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். நல்லா மூழ்கிற அளவுக்கு இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இதை சேர்த்துட்டு நீங்கள் எப்போதும் போல் மூடியை போட்டு விட்டுட்டு அந்த மேலே உள்ள குண்டையும் போட்டு விட்டு ஒரு 2 விசில் விட்டு நீங்கள் அதை எடுத்துக்கலாங்க. விசில் வந்ததும் அதை உங்ககிட்ட காட்டுறேன். இப்போது விசில் ஃபுல்லாக நின்றுடுச்சு. நான் இப்போ அந்த குண்டை எடுத்துட்டு சூடு நல்லாவே இருக்குங்க. நம்ம கல் போட்டதுனால உங்களுக்கு சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு. சீக்கிரம் ஆறாது. இதை நீங்கள் அப்படியே மூடி வச்சிருங்க. இது எதுக்காக நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன்னா, இந்த மழை நேரத்தில் இல்லைன்னா கரண்ட்டை மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அயன் பண்ணிக்கலாம். எவ்வளவு சூப்பரான tips பார்த்தீங்களா? நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு கையிலேயே அயன் பண்ணி காட்டுறேன். அந்த ஹீட்டு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெளியில் வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி அயன் பண்ணுங்கள். இப்போ காட்டன் துணியெல்லாம் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் ஹீட் அதிகமாகவே வச்சு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஹீட்டு இல்லைன்னு நினச்சிங்கன்னா திரும்ப அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு மறுபடியும் அயன் பண்ணிக்கலாம். அந்த சுருக்கமெல்லாம் சுத்தமாக போயிடுது பாருங்கள். நம்ம அயன் பாக்ஸில் பண்ணுனா எப்படி அந்த கைலிலெல்லாம் துணி மாறுமோ அதே மாதிரி மாறும். இந்த மடிப்பெல்லாம் எவ்வளவு சூப்பராக அயன் பண்ணுது பாருங்கள். மழை நேரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க இது. எனக்கே ரொம்ப அவ்வளோது ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம இப்படி கூட செஞ்சுக்கலாமே. எவ்வளவு நாளும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன் பசங்களுக்கு சட்டை அயன் பண்ணி கொடுக்கறதுக்காக. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை பாருங்கள், எவ்வளவு சுருக்கமான சட்டை. இதை நான் ஒரு பக்கம் மட்டும் உங்ககிட்ட அயன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மழை நேரத்தில் பாதி நேரம் கரண்ட்டே இருக்காதுங்க. அதான் கிராமத்துலலாம் சொல்லவே வேண்டாம். அங்கே மழை தூறல் வந்ததோடையே இங்கே கரண்ட்டு போயிடும். ஸ்கூல் டைம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. சீக்கிரம் வேலை முடிஞ்சிருங்க. உங்களுக்கு காசும் மிச்சமாகும். கரண்ட்டு பில்லு அதிகமாக வருதுன்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூடு வருதுன்னு.
காட்டன் சட்டையெல்லாம் நம்ம சீக்கிரம் பண்ண முடியாது, ரொம்ப சுருக்கமாக இருக்கிறதுனால. ஆனால் அதையும் எவ்வளவு அழகாக நீட்டாக பண்ணுது பாருங்கள். உங்களுக்கு ஹீட்டு நல்லா வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் அடுப்பில் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப இந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் ரொம்ப மெல்லிசான துணியாக இருந்தால் அது வந்து உங்களுக்கு சுருங்கிடும், அப்புறம் துணி வீணாக போயிடும். நீங்கள் அந்த மாதிரி டைமில் மேலே ஒரு துணியை போட்டுட்டு நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை அயன் பண்ணிக்கலாம். அது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுக்கவுமே டக்குன்னு வச்சிடாதீங்க. இந்த மாதிரி கையை தொட்டு பார்த்துட்டு நீங்கள் சூடு வைங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக அது அயன் பண்ணும். ஏன்னா ஒவ்வொரு சட்டைக்கும் துணி மாறுபடுறதுனால உங்களுக்கு ஹீட்டு கூட குறைச்சன்னு தேவைப்படும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாகவும் செஞ்சுக்கோங்க. உள்ளார தண்ணி இருக்கிறதுனால அதையும் பார்த்து கவனமாக செய்யுங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த சைடெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ மேலே கொஞ்சமாக பண்ணுறேன். அங்கே ரொம்ப சுருக்கமாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்த சட்டை எவ்வளவு சூப்பராக அயன் பண்ணியிருக்குன்னு. அந்த இடத்துக்கும் பாருங்கள், இந்த இடத்துக்கும் பாருங்கள். நம்ம அவசர நேரத்தில் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக பண்ணிட்டேன். எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. அந்த சைடு பாருங்கள் சுருக்கத்தை. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.